நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் யோகம் தரக்கூடிய தசைகள் நடைமுறையில் இருந்தும் எதனால் யோகம் விளையவில்லை, எதனால் யோக பலனானது நடக்கலை அப்படின்னு பொதுவாக கேட்குறாங்க. சார், கடந்த காலங்களில் எனக்கு இந்த தசை, இந்த லக்னம்னு சொல்கிறீங்க, இந்த லக்னத்துக்கு யோக தசை தானே, ஆனாலும் அந்த யோக தசையுடைய பலனை நான் அனுபவிக்கவில்லையே அப்படின்னு கேட்குறாங்க. எதனால் இந்த அமைப்பு வருது? யோக தசை தானே, ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோக தசைன்னு சொல்கிறோம். மேஷ லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷ லக்னத்துக்கு யோகாதிபதி யார்? சூரியன், சந்திரன், குரு பகவான். சூரியன் சந்திரன் 4க்கும் 5 கூடியவர், 9 கூடிய பாக்யாதிபதி குரு பகவானோட தசை. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு யோக தசையாக இருக்கும் மேஷ லக்னத்துக்கு. ரிஷப லக்னத்துக்கு நீங்கள் யோக தசை எடுத்தீங்கன்னா என்னென்ன தசையை சொல்லலாம்? லக்னாதிபதி சுக்கிர தசை சொல்லலாம், 2க்கும் 5 கூடிய புதன் தசை சொல்லலாம், தர்மகர்மாதிங்கிற இந்த சனி பகவானோட தசையை சொல்லலாம். அப்போ இவங்கெல்லாம் வந்து யோகம் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க ரிஷப லக்னத்திற்கு. மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதிங்கிற புதன் தசை, 9 கூடிய பாக்யாதிபதிங்கிற சனி பகவானோட தசை, சுக்கிர பகவானோட தசை, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு யோக தசையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு தசை, செவ்வாய் தசை, இதெல்லாம் பெரிய ஒரு யோகத்தை வளர்ச்சியை கொடுக்கும். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர தசையும் சரி, 2 கூடியவன்னு சொல்லக்கூடிய சூரிய தசையும் கடக லக்னத்துக்கு யோகம். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு யோக தசை என்ன தசை சொல்லுவோம்? நம்ம செவ்வாய் பகவானோட தசையை சொல்லுவோம், குரு பகவானோட தசையை சொல்லுவோம், லக்னாதிபதி தசையை சொல்லுவோம், அதாவது சூரிய தசையை சொல்லுவோம். அப்போ இதெல்லாம் சிம்ம லக்னத்துக்கு யோகம். கன்னி லக்னத்திற்கு அதே போல தான் சுக்கிரன் புதன் இவங்களுடைய தசைலாம் நல்ல சனி பகவானோட தசை, இதெல்லாம் யோக தசை. துலா லக்னத்திற்கு சுக்கிரன் புதன் சனி தான். விருச்சக லக்னத்திற்கு லக்னாதிபதி சொல்லுடைய செவ்வாய் தசை மிக முக்கியமாக 2க்கு 5 கூடிய குரு பகவானுடைய தசை 16 வருஷம். அதற்கு பிறகு நம்ம சூரிய பகவான் சொல்லலாம், 10ஆம் அதிபதி, 9 கூடிய பாக்கியாதிபதி சொல்லுடைய சந்திரன், இவங்கெல்லாம் விருச்சக லக்னத்துக்கு யோகம். தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு, 5 கூடிய செவ்வாய் தசை, அதே போல் லக்னாதிபதி குரு தசை, செவ்வாய் தசை, சூரிய தசை, இதெல்லாம் வந்து நல்ல யோகத்தை தரும். ஏன்னா பாக்கியாதிபதி 9 கூடியவர் யாருக்கு? தனுசு லக்னத்துக்கு. மகர லக்னத்திற்கு அதே தான், புதன் தசை, சுக்கிர தசை, லக்னாதிபதி சொல்லுடைய சனி பகவானோட தசை நல்ல யோகத்தை தரும். கும்ப லக்னத்துக்கு அதே தான், சனி புதன் சுக்கிரன். மீன லக்னத்திற்கு லக்னாதிபதிங்கிற குரு தசை, அதே போல் 5 கூடியன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய தசை, 2 கூடியன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தசை.
இதில் நல்ல ஒரு யோகத்தை வளர்ச்சியை கொடுக்கும். ராகு தசையை பொறுத்த வரைக்கும் எங்கே அமர்றாரோ அந்த அமைப்பு வச்சு நம்ம அதுக்கு பலன் எடுக்கணும். இப்போ இதெல்லாம் யோக தசைகள்னு சொல்கிறாங்கல்ல. உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க சார். சிம்ம லக்னத்துக்கு யோக தசைனா என்ன சொல்கிறோமோ, 16 ஆண்டுகள் அற்புதமான குரு பகவானோட தசை வந்துங்க. அஞ்சாம் அதிபதி அவர் தான், எட்டாம் அதிபதி அவர் தான். ஆனால் அஞ்சாம் அதிபதியாக செயல்படுவாரா, எட்டாம் அதிபதியாக செயல்படுவாரா? சார் ரெண்டு ஆதிபத்தியம், ஒன்று நல்ல ஆதிபத்தியம், இன்னொன்று சரியில்லாத ஆதிபத்தியம். இது எப்படி சார் நம்ம பலன் எடுக்கிறது அப்படின்னா, அஞ்சாம் வீட்டோடு தொடர்பு கொள்றாரான்னு பாருங்கள். அஞ்சாம் வீட்டோடு தொடர்பு கொள்றாருன்னா என்ன அர்த்தம்? அஞ்சாம் வீட்டை பார்க்கறது, அஞ்சாம் வீட்டில் இருக்கிறது, அஞ்சாம் வீட்டுக்கு கேந்திரம் திரிகோணத்தில் இருக்குது, எட்டாம் வீட்டுக்கு 6 8 12 மறைகிறது. எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் அஞ்சாம் வீட்டோடு மட்டும் தொடர்பு கொள்ளுது. பாயிண்ட் புரியுதுங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருந்ததுன்னா அந்த சிம்ம லக்னத்துக்கு யோக தசைன்னு சொல்கிறாங்கல்ல. கடந்த காலங்களில் சிம்ம லக்னத்துக்கு யோக தசை தான் நடந்தது. இப்போ குரு தசையில் திடீர்னு 2 ஆண்டுகள் தான் பாக்கி இருக்குது. 14 ஆண்டுகள் எனக்கு என்ன நல்ல பலனை தந்தது. ஆனால் சிம்ம லக்னத்துக்கு ராஜா தசை வருது, குரு தசை வருது, பெரிய வளர்ச்சியை தரப்போதெல்லாம் சொன்னாங்கல்ல. நான் நல்ல ஒரு ஆவலோடு தானே இருந்தேன், எதனால் நடக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது சிம்ம லக்னத்திற்கு குரு பகவானோட தசை நல்ல தசை தான், ஆனாலும் எதனால் உங்களுக்கு அந்த நல்ல பலன் நடக்கலை அப்படின்னு அந்த ஜாதகத்துக்கு உண்டான விளக்கத்தை கொடுக்குறோம். என்ன காரணம்? அந்த குரு அஞ்சாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தாலும், அஞ்சாம் வீட்டோடு தொடர்பு கொள்றாரு, ஆனால் என்ன தெரியுமா ஆகுது? அந்த குரு மிக நெருக்கமாக ராகுவோட கூடி தன்னுடைய ஆதிபத்தியத்தினுடைய பலனை இழக்கிறாரு. தான் அஞ்சு கூடையுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய பலனை கொடுக்கணுமே, ஒரு மன மகிழ்ச்சியை தரணுமே, குழந்தைகள் வழிகளில் லாபத்தை கொடுக்கணுமே, அதிர்ஷ்டத்தை கொடுக்கணுமே, பூர்வீகத்தை வளர்க்கணுமே, இதெல்லாம் நடக்கணுமே. அதெல்லாம் நடக்குதா அப்படின்னா, எதனால் அது நடக்கலை அப்படின்னா, அஞ்சாம் அதிபதி குரு மிக நெருக்கமாக ராகுவோடு கூடியிருக்கின்றார். அப்போ ராகுவோடு மிக நெருக்கமாக கூடும்போது அந்த இடத்துல குரு தன்னுடைய பலத்தை இழக்கின்றார். குரு தன்னுடைய பலத்தை இழக்கிறார். இந்த இடத்துல எப்படி ராஜயோகாதிபதி சொல்லக்கூடிய குருவோட தசை நல்ல தசைன்னு சொல்ல முடியும்? அப்போ இந்த இடத்துல சொல்ல முடியல. அந்த குரு சனியோடு இணைந்திருக்கின்றார், அது சனியின் பார்வை பெறுகின்றார். இந்த இடத்துல சிம்ம லக்னத்திற்கு குரு தசை குரு யோகாதிபதியாக இருந்தாலும் பாவத்துவம் என்ற அடிப்படையில் யோக பலனை தராது. கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் நல்லவர் தானே, 2க்கும் 9 கூடிய தன பாக்யாதிபதி தானே, தன பாக்யாதிபதி தானே. அப்போ சுக்கிரதசை நடைமுறையில் வந்தால் யோகமாக இருக்குமா அப்படின்னா, சுக்கிரதசை நடைமுறையில் வந்தால் யோகமாக இருக்கும் அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த சுக்கிரன் பாவத்துவம் அடையாமல் இருக்கின்றாரா, அஸ்தமனம் அடைந்திருக்கின்றாரா, சனியோடு கூடியிருக்கின்றாரா, ராகுவோடு மிக நெருக்கமாக சேர்ந்திருக்கின்றாரா, இது போன்ற அமைப்பெல்லாம் இல்லாமல் இருக்காரான்னு பாருங்க. சுக்கிரதசை வந்தாலே யோக பலன் நல்ல விஷயம்தான். கன்னி லக்னத்துக்கு சுக்கிரதசை நல்ல தசை தான். ஆனால் அதற்காக என்ன தெரியுமா ஆகும்? பெரிய யோக பலன் இல்லை, ஆனால் பெரிய கெடுபலன் இல்லை. ஏன்னா லக்னத்துக்கு யோகரா இருக்கார்ல, அதனால் பெரிய வளர்ச்சி இல்லை, ஏதோ பரவாயில்லை. ஆனால் பெரிய வளர்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் அது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல அந்த சுக்கிரன் பாவத்தம் அடைந்திருப்பார், அந்த குரு பாவத்தம் அடைந்திருப்பார். மேஷ லக்னத்துக்கு சூரிய தசை 6 வருஷங்கள் நல்ல தசை சொன்னாங்க. ஆனால் சூரியனுக்கு நல்ல பலனே தரலையே. சூரியன் சனியின் பார்வையில் இருப்பார், சூரியன் கிரகணப்பட்டிருப்பார்.
சூரியன் பாதிப்பாக இருப்பார். சூரியன் 6, 8, 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருப்பார். 6, 8, 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு பாவத்தம் அடைந்திருப்பார். இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குமா? அப்போ நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, மேலோட்டமாக இந்த லக்கணத்துக்கு இந்த தசை யோக தசை தான், இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் அந்த கிரகம் பாவத்துவம் அடைந்திருந்தால் அந்த கிரகத்தினுடைய யோக பலனை அனுபவிக்க முடியாது. ஆனாலும் என்னன்னா பரவாயில்லை, ஏதோ வண்டி ஓடுது அப்படிங்கிற, ஏன்னா அந்த லக்கணத்திற்கு யோகராக இருக்கிறதுனால பெரிய கெடுபலனை அவர் தரமாட்டார், பெரிய கெடுபலனை தரமாட்டார். பாவத்துவம் அடைந்தனால அவரால் பெரிய நல்ல பலனை தர முடியாது. பாவத்துவம் அடைந்தனால பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி அவரால் தர முடியாத நிலையில் வேணால் இருக்கலாம். அப்போ யோக தசைகள் வந்துட்டாலே ஒருத்தர் வளர்ச்சியை நோக்கி பயணிச்சிருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. யோக தசைகள் நடைமுறையில் வந்தாலும் அந்த யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் வந்து பலமாக இருக்க வேண்டும். மகர லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதி 5க்கு 10 கூடியவர், பெரிய வளர்ச்சியை தரக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் பாவத்தம் அடைந்தார் நல்ல பலன் இல்லையே. விருச்சிக லக்னத்துக்கு தர்மகர்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் நல்லவர் தான். ஆனால் சூரியன் சந்திரன் இருவருமே சனியினுடைய பார்வையில் இருந்தால் தொடர்ந்து வரக்கூடிய சூரிய தசை சந்திர தசை நல்ல பலனை தராது. அப்போ விருச்சிக லக்னத்துக்கு யோகாதிபதினு சொன்னாங்கல்ல, தர்மகர்மாதிபதி தசை அடுத்த நடைமுறையில் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது பெரிய வளர்ச்சியை தரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னே, எதனால் வளர்ச்சியை தரலை? அப்போ அந்த இடத்துல சூரியன் சந்திரன் பாவத்துவம் அடைந்திருந்தால், அல்லது சூரியன் விருச்சிக லக்னத்துக்கு 12ஆம் இடத்திலே மறைந்து நீச்சம் பெற்றிருந்தால், அல்லது சந்திர விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி சந்திரனே அமாவாசை நிலையில இருந்தால், அல்லது அந்த சந்திரன் சனியின் தொடர்பில் இருந்தால், அந்த சந்திரன் கிரகணப்பட்டு ராகு கேதுவோடு இருந்தால், அப்போ இது போன்ற அமைப்பில் இருந்ததுன்னா அப்போ இந்த இடத்துல எப்படி விருச்சிக லக்னத்தில் யோக தசைன்னு சொன்னீங்களே, 9க்கு 10 கூடிய ஒரு சூரியன் 6 வருஷம், சந்திரன் 10 வருஷம், 16 வருஷம் யோகம்னு சொன்னால் அந்த 16 வருஷம் யோக பலனை எதனால் அனுபவிக்க முடியல அப்படின்னா இந்த இடத்துல அந்த தசாநாதர்கள் பாவத்துவம் அடைந்து இருப்பார்கள். அதனால் அதனுடைய யோக பலனை அனுபவிக்க முடியல. அப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோக தசை நடைமுறையில் வந்தால் யோக பலனை விளைவிக்கும் என்பதை விட அந்த கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கின்றதா பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.